அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சிவன்கண் மாடல் பேக் பார்க்கலாம். இந்த பேக் வந்து 2.5 கட்டு பேக்கு. இந்த பேக்குங்களோட அளவுகள் எல்லாம் பார்க்கலாம். இந்த பேக்ஸ்க்கெல்லாம் அளவு பார்க்கலாம். நம்ம 7 அடியில் 28 கட் Wire வெட்டிக்கணும். 20 வந்து ரெட் கலரு, 8 ஆஃப் ஒயிட் வெட்டியிருக்கேன். அகலம் வந்து 13 போட்டிருக்கோம். 13 அகலம் போட்டிருக்கு. உயரம் வந்து 28 போட்டு ஒன்று மடக்கிடணும். இதுதான் இந்த பேக்கோட மெஷர்மெண்ட்டு. எங்கள் ஒயரில் நான் இதை கட் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம். 2.5 கட்டு கைப்பிடியோடு சேர்த்து 2.5 கட்டு. இது வந்து வயலட்டும் எல்லோவும் இந்த கலர். இது சேம் அதே தான். 28க்கு நீளம் 28, 20 + 8, அகலம் 13, அகலம் 13, உயரம் வந்து 28 போட்டு ஒரு பூ மடக்கிடணும். இதுதான் இந்த பேக்குங்களோட அளவுகளே. நல்லா ஸ்பேசிஸாக பெரிய லஞ்ச் பேக்கு. இது நெக்ஸ்ட்டு அடுத்த கலரு. இது பிங்க்கும் எல்லோவும் கலந்தது. இதே அதே மாதிரி தான் 20 கட் Wire வந்து 20 எல்லோ, 8 Wire வந்து பிங்க்கு. அது ஒரு சின்ன டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். இதே சேம் நீளம் 28, அகலம் 13, உயரம் 28, 28க்கு 28 இந்த பேக்ஸ் எல்லாமே. இது ரெட்டும் எல்லோவும். இந்த பேகு எல்லோவும் ரெட்டும் கலந்துருக்கு. இது எல்லா பேக்ஸுமே கஸ்டமைஸ்டு தான். கஸ்டமர் இது மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரே சேம் மெஷர்மெண்ட்டு தான். நான் மெஷர்மெண்ட்டு இன்னொரு வாட்டி சொல்கிறேன். 7 அடி Wire வெட்டிக்கணும். 28 கட் Wire, அகலம் 13, உயரம் 28 போட்டு ஒன்று மடக்கிடணும். இந்த பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கும் இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.